அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த பிரபஞ்சம் மொத்தமே ஒரு சக்தியால் இயங்குது. அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். நாம் என்ன சொல்கிறோம்னா, அதுக்கு இயற்கைன்னு சொல்கிறோம், கடவுள்னு சொல்கிறோம், நிறைய பேர் வச்சு அதை அழைக்கிறோம் அந்த சக்தியை. ஆனால் விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்க அந்த சக்தியை அப்படின்னு கேட்டிங்கன்னா, காந்த சக்தி அப்படின்னு சொல்கிறாங்க. எலக்ட்ரோ மேக்னெட்டிக், அதுதான் இந்த உலகத்தை வந்து இயக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எல்லாருக்கும் ஆன்மீகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் இருக்கிற கேள்வி என்னென்னா, இது குண்டலினி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது, இதை வந்து மேலே ஏற்ற முடியும்னு சொல்கிறாங்க, இறக்க முடியும்னு சொல்கிறாங்க. இது எப்படி சாத்தியம்? உண்மையிலேயே குண்டலினி அப்படிங்கிறது ஒன்று இருக்கா? இருந்தால் அதனுடைய செயல்முறை என்ன அப்படின்னு கேட்டால் நிறைய பேர் நிறைய விதமான விளக்கம் சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உள்ளே வந்து பாஸ்பரஸ் இருக்குது, அது வந்து கந்தகம் இருக்குது, அது எரியும் போது மேலே போய் அது மேலே போய் வெடிக்குது, அந்த இடத்துல உங்களுக்கு குண்டலினி ஒளி தோன்றுறது, அதுதான் குண்டலினி அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது ஒரு அழுத்தம் மாதிரி நீங்கள் உணர முடியும், கீழிருந்து அது மேலே ஏறுறதை உணர முடியும் அப்படிங்கிற. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது மேலே ஏறும்போது நீங்கள் வேறு விதமான ஒரு ஆளாக மாறிடுவீங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் என்ன சிக்கல் அப்படின்னா, அது எப்படி வேலை செய்யுது, அது அதாவது அது குண்டலினி ஏறுனா என்ன ஆகும், என்ன நடக்கும்னு சொல்கிறாங்களே தவிர அது எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறது தெரியாது. பொதுவாக எல்லாரும் என்ன கேட்குறது என்ன அப்படின்னா, நீங்கள் ஏன் ஒரு சாமியார் மாதிரி இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, எல்லா சாமியாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அல்லது குருமார்கள் நம்ம சொல்கிற அந்த மாதிரியான ஆட்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் அதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, நான் அது ஒரு விஞ்ஞான கண்ணோட்டத்தில் பார்க்குறேன். ஒரு சயின்டிஸ்ட் அதை எப்படி பார்ப்பாங்களோ, நடுநிலையாக எப்படி பார்ப்பாங்களோ, அதை வந்து நான் ஒரு மூட நம்பிக்கைக்குள்ளேயும் கொண்டு போகாமல், அதை ஒரு விஞ்ஞானத்துக்கு ஒத்து வராத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி புறம் தள்ளாமல், முழுக்க முழுக்க அது ஏதோ ஒரு மர்மமானது அப்படிங்கிற இது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை நான் கொஞ்சம் மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதை விஞ்ஞானத்தோடு இணைத்து சொல்லணும். ஏன்னா இனி வரக்கூடிய காலம், இன்னும் அந்த காலத்துல எல்லாம் இந்த குண்டலினி எழுந்துச்சுன்னா அற்புதங்கள் செய்வாங்க, அது செய்வாங்க, இது செய்வாங்கன்னு நிறைய கட்டுக்கதைகள் உண்டு. ஆனால் இன்றைக்கு அப்படி ஏதாவது ஒரு விஷயம் இருந்தால் விஞ்ஞானத்தோடு ஒத்து போனால் மட்டும்தான் இனி வர்ற காலங்களில் அது சர்வைவ் ஆக முடியும். இப்போ குண்டலினி அப்படிங்கிற கான்செப்ட் இது வரைக்கும் நிறைய அதற்குள்ள மூட நம்பிக்கைகள் இருக்குது. அதையெல்லாம் நாம் நீக்கிட்டு விஞ்ஞானத்தோடு அதை மெர்ஜ் பண்ணாதான் வரும் காலங்களில் அடுத்த தலைமுறைக்கு இது எடுத்துகிட்டு போக முடியும். கடந்த காலத்திலேயே பழங்காலத்தில் இருக்கிற அதே முறையை நம்ம இப்போ கொண்டு வர முடியாது. கால மாற்றத்திற்கேற்ப அதை நம்ம அப்டேட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஒவ்வொரு மாஸ்டரும் அதான் பண்ணியிருக்காங்க. எனவே என்னுடைய வேலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை விஞ்ஞானத்தோடு நெருக்கமாக கொண்டு வருவது. ஏன்னா இது அப்போ தான் அடுத்த தலைமுறைக்கு நாம் எடுத்துகிட்டு போக முடியும். இல்லைன்னா வரும் தலைமுறை என்ன செய்யும் அப்படின்னா இதை மூட நம்பிக்கைன்னு ஒதுக்கிடுவாங்க. ஆனால் இந்த குண்டலினி அப்படிங்கிற கான்செப்ட் மூட நம்பிக்கை கிடையாது. அது விஞ்ஞானபூர்வமாக நாம் அதை புரிந்து கொண்டால் அல்லது விளக்க முடிந்தால்தான் இதை நாம் அப்டேட் பண்ண முடியும். அப்போ இது எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டாதான். ஏன்னா எல்லாரும் என்ன, நீங்கள் குண்டலினி ஏறிச்சுன்னா உங்களுக்கு அதாகும் இதாகுன்னு சொல்கிறாங்களே தவிர இந்த குண்டலினி எப்படி வேலை செய்யுதுன்னு யாரும் சொல்கிறதில்ல. இது எப்படி வேலை செய்யுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் முன்னாடியே சொன்னேன், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா பொருட்களும் காந்த புலன்களாலே இயங்குறது. North pole and south pole இந்த ரெண்டும் சேர்ந்து தான் ஒரு இயக்கத்தை உருவாகுது. இங்கே இருக்கக்கூடிய எல்லா கிரகங்களும் பார்த்தீங்கன்னா இந்த காந்த ஈர்ப்பு விசையால் தான் ஒரே வட்டத்தில் சுற்றிட்டு இருக்கு. இல்லைன்னா இது ஒன்று ஒன்று திசை மாதிரி தெரிச்சு ஓடிடும். பூமி ஒரு பக்கம் தெரிச்சு ஓடிடும், சந்திரன் ஒரு பக்கம் ஓடிடும், செவ்வாய் ஒரு பக்கம் ஓடிடும், சூரியன் ஒரு பக்கம் ஓடிடும். இந்த கால மாற்றங்களோ உயிர்களோ தோன்றாது. இப்போ இது சீராக வேலை செய்கிறதுக்கு இந்த ஈர்ப்பு விசை, காந்த ஈர்ப்பு விசை மிக முக்கியமானதாக இருக்குது. இதுக்கும் குண்டலினிக்கும் நிறைய தொடர்பு உண்டு. இந்த குண்டலினி எப்படி ஏற்றுவது அப்படிங்கிறக்கான அது ஒரு பியூர் சயின்ஸ் தான் அது. அதை வந்து நம்ம மக்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை மூட நம்பிக்கைக்குள்ளே கொண்டு போய் அதை இந்த கடவுள் எதிர்ப்பாளர்கள் எல்லாம் அதை கேலி செய்கிற மாதிரி ஆயிடுச்சு. எனவே நாம் அதை விஞ்ஞானத்தோடு இணைத்தால் மட்டும்தான் இதை நாம் அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்ல முடியும், அடுத்த தலைமுறைக்கு எடுத்துகிட்டு போக முடியும். அப்படி பார்க்கும்போது இரண்டு துருவங்கள், இரண்டு ஈர்ப்பு விசைகள் சேர்ந்து தான் ஒரு பொருளை நிலை நிறுத்துது. இப்போ பூமி நிலையாக தன்னுடைய அச்சில் சுற்றிட்டு இருக்கு, அது ஒரு நீள்வட்ட பாதையில் சுற்றுது அப்படின்னா சூரியனுடைய ஈர்ப்பு விசை காரணம். அந்த காந்த ஈர்ப்பு விசையினால தான் இந்த பூமி சீராக சுற்றிட்டு வருது, பருவ காலங்கள் மாறுது, இங்கே மழை வெயில் இதெல்லாம் தோன்றுது.
அப்போது இங்கே இருக்கக்கூடிய எல்லாவற்றிற்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியது இந்த ஈர்ப்பு விசை. இந்த ஈர்ப்பு விசையை நமக்குள்ளே இருக்குது. அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் உள்ளது அப்படிங்கிறதுக்கு ஏற்ப வெளியே இருக்கக்கூடிய ஈர்ப்பு விசையில் தான் இந்த ஈர்ப்பு விசையை பயன்படுத்தி தான் நாம் குண்டலினி ஏற்ற முடியும். எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, நெத்தி போட்டில் கை வச்சா குண்டலினி ஏறிடும், ஒரு மாஸ்டர் வந்து கை வச்சா குண்டலினி ஏறிடுங்க. அதெல்லாம் ஏறாது. அதற்கு என்று ஒரு விஞ்ஞானம் இருக்கிறது, ஒரு சயின்ஸ் இருக்குது. அந்த சயின்ஸின் படி நீங்கள் அதை செய்தால் மட்டும்தான் அந்த குண்டலினி நிற்கும். இப்போது குண்டலினி ஏற்றுறதுங்கிறது பிரச்சனையே இல்லை, யார் வேணால் ஏற்ற முடியும். ஒரு விஷயம் தெரியாதவர் கூட குண்டலினியை ஒருத்தருக்கு ஏற்றி விட முடியும், அவருக்கே ஏற்றிக்க முடியும். ஆனால் சிக்கல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை நிலை நிறுத்தணும், அதுதான் விஷயம். ரமணர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, இந்த குண்டலினி கான்செப்டே அவர் ஒத்துக்க மாட்டார். ஏன் அப்படின்னா, அவர் என்ன சொல்லுவார், நீங்கள் குண்டலினி ஏற்றுறேன்னு சொல்லுவீங்க, அதெல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு தான், கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இறங்கிரும் அப்படிம்பார். அதனால் அவர் சீரியஸாக எடுத்துக்க மாட்டார். என்ன காரணம் அப்படின்னா, குண்டலினி பயிற்சி செய்கிறவங்க எல்லாமே மேலே ஏற்றுவாங்க, கொஞ்ச நேரம் தான் நிற்கும், கீழே இறங்கிடும். அப்போ இதை நிலையாக நிறுத்துவது எப்படி, இதுக்கு பின்னால் இருக்கிற விஞ்ஞானம் என்ன, சயின்ஸ் என்ன அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. குண்டலினி பயிற்சி சொல்லித்தரவங்களுக்கே தெரியாது. அது எப்படி குண்டலினி அங்கே நிற்கிது அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரியாதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய சயின்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குஜராத்தில் சோம்நாதர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு லிங்கம் உலக ஃபேமஸ். அது இப்போ இல்லை, ஒரு காலத்தில் உலகத்திலேயே மிக புகழ்வாய்ந்த லிங்கமாக இருந்தது. உலகத்திலிருந்து எல்லா பக்கத்திலிருந்தும் பயணிகள் வருவாங்க. சந்திர கிரகணத்தின் போது கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் அங்கே கூடுவாங்க. சோமன் அப்படின்னா சந்திரன் அப்படின்னு பொருள். சந்திரனுடைய நாதர், சந்திரனுக்கு சந்திரனுடைய தவத்திற்கு ஈசன் காட்சி அளித்ததாலே அந்த இடத்துக்கு சோம்நாதர் ஆலயம், சோம்நாத் டெம்பிள் அப்படின்னு பேர். அங்கே இருக்கிற சிவலிங்கத்துக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சிவலிங்கம் தரையில் இல்லை. அப்படின்னா மேலே கட்டி தொங்க விட்டுருக்கா? அதுவும் இல்லை. கூரைக்கும் தரைக்கும் நடுவே இருக்கிறது. அதுதான் அதோட ஸ்பெஷல். அந்த லிங்கத்துக்கு அடியில் போய் நீங்கள் கையை விட்டு இப்படி இப்படி பண்ணீங்கன்னா எந்த விதமான ஆப்ஜெக்டும் அதுக்குள்ள இருக்காது. அதே மாதிரி அந்த சிவலிங்கத்துக்கு மேலே கையை வச்சிங்கனாலும் எந்த விதமான ஆப்ஜெக்ட் இருக்காது. அந்த சிவலிங்கம் மிதந்து கொண்டிருந்தது. அப்போது அங்கே அந்த கோயில் மீது தாக்குதல் தொடுத்த அந்த அரசர்களுக்கெல்லாம் பெரிய ஆச்சரியம், இது எப்படி சாத்தியம், எப்படி ஒரு கல் அந்தரத்தில் நிற்கிது எந்த பிடிமானமும் இல்லாமல் அப்படிங்கிறது பெரிய ஆச்சரியம் அவங்களுக்கு. அந்த அளவுக்கு நம்முடைய முன்னோர்களுடைய அறிவு இருந்தது. ஒரு கல்லை, ஒரு லிங்கத்தை அந்தரத்தில் நிறுத்தி இருந்தார்கள். அந்த அளவுக்கு அவருடைய அறிவு. இப்போ நாம் அதை எப்படி நிறுத்தி இருந்தாங்கன்னு புரிஞ்சுக்கிறக்கே நமக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. நம்ம அறிவு அவ்வளோதான் இருக்குது.
அது எப்படி நிறுத்தியிருந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிற அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அந்த கல்லை நிறுத்தியிருந்தாங்க. அதாவது கீழேயும் மேலேயும் சரியான முறையில் காந்த ஈர்ப்பு மையத்தை நீங்கள் நிறுவினால் நடுவில் இருக்கக்கூடிய அந்த இரும்பாலான பொருள் நிற்கும். அப்போ அந்த இரும்பாலான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது அந்த லிங்கம் இரும்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா இரும்பு இல்லை. இப்போது ஒரு காந்தத்தை நிறுத்துறதுன்னா ரெண்டு காந்தம் வச்சு சென்டரில் ஒரு இரும்பு வச்சிங்கன்னா நின்றுடும். அப்போ சோம்நாத் ஆலயத்தில் இருக்கிறது இரும்பு ஒரு லிங்கம் தானே, இரும்பு லிங்கத்தை போய் ரெண்டு மேக்னெட்டிக் ஃபீல்டை நிறுத்தல் என்ன ஆச்சரியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சோம்நாத் டெம்பிள் இருக்கக்கூடிய அந்த லிங்கம் இரும்பு கிடையாது, கல். அப்போ கல்லை எப்படி ரெண்டு காந்தங்களுக்கு நடுவில் வச்சாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆச்சரியம். அது என்ன கல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது நாம் சொல்லக்கூடிய விண்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கல். இரும்பும் நிக்கலும் அதிகமாக இருக்கும். இந்த விண்கல்லை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில நேரங்களில் அது வானத்திலிருந்து விழுந்து பூமியில் எரிஞ்சு விழும். அந்த லிங்கம் வந்து ஒரு பெரிய சைஸ் விண்கல். அந்த விண்கல்ல என்ன அப்படின்னா அந்த காந்தத்தன்மை அதிகமாக இருக்கும். அதே போல் நம்ம இங்கே இருக்கிற பாறைகளை விட கற்களை விட ரொம்ப கடினமானது அந்த விண்கல். அதையே நாம் லிங்கமாக செதுக்கி வச்சுருந்தோம். அப்போ அந்த கல்லை லிங்கம் செதுக்கி கீழே மேக்னெட்டிக் ஃபீல்டு மேலே மேக்னெட்டிக் ஃபீல்டு கொடுத்து அதனோட கூரை மேக்னெட்டிக் ஃபீல்டு கொடுத்து நிறுத்தி இருந்தார்கள். இது எதனுடைய உதாரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மனிதர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த குண்டலினியை அவர்கள் அந்த மாதிரி சிம்பாலிக்காக நிறுத்தியிருந்தாங்க. ஒரு கல்லை நீங்கள் அந்தரத்தில் நிறுத்த முடியும், எப்படி எந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நிறுத்துகிறீர்களோ அதே தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உங்களுடைய குண்டலியை நிறுத்த முடியும். அந்த கல் மேலே போகலை, கீழேயும் வரல, அங்கேயே நிற்கிது. நூற்றுக்கணக்கான வருடங்களாக அந்த கல் அப்படியே நின்றது. இதே அடிப்படையாக வைத்து தான் உள்ளே இருக்கக்கூடிய அந்த டெக்னாலஜியை வச்சு தான் வெளியே இவங்க இந்த டெக்னாலஜியை பயன்படுத்தினார்கள். அப்படின்னா உள்ளே இருக்கிற டெக்னாலஜி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்னேன் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே negative and positive, north pole and south pole, இந்த இரண்டினுடைய ஈர்ப்பில் தான் நிற்கிது. மனிதர்களுக்குள்ள இந்த குண்டலினி எப்படி இப்போ இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நார்த் போல், ஒரு சவுத் போல். நார்த் போல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வட துருவம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்முடைய தலை. சவுத் போல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்முடைய மூலாதாரம். அதனால தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, வடக்க தலை வச்சு படுக்கக்கூடாது அப்படிம்பாங்க. ஏன்னா ஒரே type of pole, north plus north ஒன்றை ஒன்று தள்ளும்.
சவுத் அண்ட் சவுத் ஒன்றை ஒன்று தள்ளும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா வடக்க தலை வச்சு படுக்கக்கூடாது அப்படிமா. அப்படி படுத்தா என்னன்னா நம்ம தலைப்பகுதி நார்த் போல், வெளியிருக்கிற அந்த ஒரிஜினல் நார்த் போலோட அந்த புவியினுடைய நார்த் போலோட கனெக்ட் ஆகும்போது உங்களுக்கு அந்த இடத்துல முரண்பாடு வரும், உங்களால் நார்மலாக தூங்க முடியாது அப்படின்னு சொல்லுவோம். அதனால தான் கிழக்கு பக்கம் தலை வச்சு படுக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த குண்டலினியில் இந்த போல் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நார்மலாக ஒரு குழந்தை இந்த உலகத்துக்கு வரும்போது அதனுடைய நார்த்து போல் சவுத் போல் இது ரெண்டும் சரியாக இருக்கும். இந்த எனர்ஜி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இதுக்கு சென்டரில் இருக்கும். குழந்தையாக இருக்கும்போது அதனுடைய அந்த போல் எல்லாம் கரெக்டாக வரும். அதனால தான் அது இயல்பாக சந்தோஷமாக இருக்குது, எல்லாம் சரியாக இருக்குது. வளர வளர என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த போல் கொஞ்சம் கொஞ்சமாக டைரக்ஷன் மாறிடும். நேராக இருந்ததுன்னா சென்டரில் இருக்கிற அந்த எனர்ஜி சரியாக நிற்கும். அந்த போல் விலகுச்சுன்னா இந்த எனர்ஜி ஃப்ளக்சுவேஷன் ஆகிடும், குண்டலினி சரியாக நிற்காது. அது போக இந்த குண்டலினி என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு சக்கரம், அதுதான் நம்ம ஆறாக பிரித்து வச்சுருக்கோம். அதாவது சவுத் போலுக்கும் நார்த்து போலுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸை நாம் என்ன பண்ணி வச்சுருக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆறாக பிரித்து வச்சுருக்கோம். அதில் முதல் மூலாதாரம் சுவாதிஷ்டானம் ஒரு டிஸ்டன்ஸ், சுவாதிஷ்டானம் மணிப்பூரகம் ஒரு டிஸ்டன்ஸ் ஒரு தூரம், மணிப்பூரகம் அநாகதம் ஒரு தூரம், அநாகதம் விசுக்தி ஒரு தூரம், விசுக்தி ஆக்ஞா ஒரு தூரம். இப்படி நாம் ஒவ்வொரு சக்கரங்களுக்கும் இடையில இந்த அளவை வைத்து இவ்வளவு இந்த அளவில் இந்த ஈர்ப்பு இருக்கணும், இந்த நேர்கோடு இருக்கணும். அதாவது மூலாதாரத்துக்கும் உங்களுடைய ஆக்ஞாவுக்கும் இருக்கக்கூடிய நேர்கோட்டை எப்படி அளக்கிறது அப்படின்னா அந்த நடுவில் இருக்கிற சக்கரத்தை வச்சு தான் அளக்கணும். ஒரு சக்கரம் இப்படி வந்துருச்சுன்னா அது கிராஸ் ஆகிடும். எனவே நேர் ஸ்கேல் மாதிரி நேராக பிடிச்சி ஒரு டேப் பிடிச்சி அளக்கிற மாதிரி மூலாதாரத்துலேருந்து உங்கள் ஆக்ஞாவை அளந்தால் இந்த சக்கரங்கள் வரிசையாக இருந்தால் நேராக அந்த ஸ்கேலை ஒட்டி வந்தால் உங்களுடைய குண்டலினி சரியாக இருக்குது. ஆனால் நம்முடைய வாழ்க்கை முறையாலும் நம்முடைய சிந்திக்கும் முறையாலும் நம்முடைய செயல்படும் முறையாலும் நம்முடைய மூச்சு விடும் முறையாலும் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த நார்த் போல் சவுத் போல் அப்படிங்கிறது லேசாக விலகிடுச்சு. இப்போது இதை என்ன பண்ணுவாங்க, குண்டலினியில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த விலகி நார்த் போலும் சவுத் போலும் விலகி இருந்தால் நீங்கள் குண்டலினி ஏற்றுனீங்கன்னா அது சரியாக சென்டரை போய் சேராது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஈர்ப்பு விசை மாறி இருக்குது, டைரக்ஷன் கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுனால மேல் இருக்கக்கூடிய அந்த ஈர்ப்பு அப்படிங்கிறது குறைவாக தான் இருக்கும். எனவே இது நிற்காது.
இப்போ சோம்நாத் டெம்பிளில் ரெண்டும் சரியான இடத்துல அந்த ஈர்ப்பு விசையை கொடுக்கறதுனால தான் அந்த லிங்கம் நடுவில் நிற்கிது. அதே போல் உங்களுடைய ஆக்ஞாவிலையும் உங்கள் மூலாதாரத்தையும் ஈர்ப்பு விசை சரியாக இருந்தால் தான் குண்டலினி நிற்கும். பிரபஞ்ச தியான மையத்தினுடைய குண்டலினி ரகசியம் இதுதான். மற்ற குண்டலினி முறைகளை விட நம்முடைய குண்டலினி முறை ஏற்றும் முறை, நிலைநிறுத்தும் முறை. அதாவது மற்றவங்களாம் ஏற்றுவாங்க, இறக்குவாங்க. நம்முடைய குண்டலினி முறை என்ன அப்படின்னா நிலை நிறுத்துதல். இப்போ நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த விலகி இருக்கக்கூடிய நார்த்து போலையும் சவுத்து போலையும் ப்ளஸ் அண்ட் மைனஸ் இது இரண்டையும் சரியான திசைக்கு கொண்டு வருகிறோம். சரியான திசைக்கு நகர்த்தும் போது இப்போ நாம் என்ன பண்ணுறோன்னா, அதை குண்டலினி நீங்கள் மேலே கீழே ஏற்ற வேண்டியதில்லை, குண்டலினி சரியாக தான் இருக்குது. நீங்கள் அதனுடைய துருவ மையத்தை மட்டும் நகர்த்தினா போதும், குண்டலினி சரியான பொசிஷனுக்கு வந்துடும். இந்த நுட்பத்தை பயன்படுத்தி தான் குண்டலினி நிலைநிறுத்தப்படுகிறது. நீங்கள் குண்டலினி எங்கே ஏற்றுவதற்கு 1000 விதமான முறைகள் இருக்குது, இறக்கிறதுக்கு 1000 விதமான முறைகள் இருக்குது. ஆனால் நிலை நிறுத்துவதற்கு இதை தவிர வேறு முறைகள் கிடையாது. உங்களுடைய மூலாதாரத்தையும் ஆக்ஞாவையும் சரியான மையப்புள்ளியில் நிறுத்தும் போது குண்டலினி தானே தன்னை அட்ஜஸ்ட் செய்து கொள்கிறது. இப்போது இந்த குண்டலினியை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, குண்டலினி முறையில் நாம் என்ன பண்ணுறோம்னா இந்த ஈர்ப்பு விசையை பயன்படுத்துகிறோம். ஈர்ப்பு விசையை பயன்படுத்தி இதை நம்ம அலைன் பண்ணுறோம். இப்போ வாசியோகத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த காற்றை பயன்படுத்தி கீழேயும் மேலேயும் இந்த காற்றை சரியாக வைத்திருப்பதன் மூலம் அந்த சக்தியை மையத்தில் நிறுத்துவது, அதுதான் வாசியோகத்தினுடைய டெக்னிக். இது அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உள் சுவாசம், உள்கதின்னு சொல்லுவாங்க. உள்கதி அப்படின்னா அந்த கீழே இருக்கக்கூடிய காற்றும் மேலே இருக்கக்கூடிய காற்றும் ஒரே அழுத்தத்தில் இருக்கிறது அப்படின்னு பொருள். உதாரணமாக நீங்கள் நம்மெல்லாம் ஃப்ளைட்டில் போகும்போது நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, உள்ளே பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் காது நமக்கு வலிக்கும். அது லேண்டிங் ஆகும்போதும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கீழே இறங்கும் போதும் மேலே ஏறும்போதும் காது வலி ஏற்படும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, விமானத்துக்குள்ளே ஒரு ப்ரெஷர் சிஸ்டம் மெயின்டைன் பண்ணுறாங்க. வெளியே இருக்கக்கூடிய காற்றினுடைய ப்ரெஷரை விட உள்ளே இருக்கக்கூடிய கேபின்குள்ளே இருக்கக்கூடிய காற்றினுடைய ப்ரெஷர் அதிகமாக இருக்கணும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குறைவாக இருந்தால் வெளியே இருக்கக்கூடிய காற்று உடச்சிட்டு உள்ளே வந்துடும். அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வெளியே இருக்கக்கூடிய காற்றை தள்ளுவதற்காக கேபின்குள்ளே ப்ரெஷர் அதிகமாக வச்சுருப்பாங்க. இந்த ப்ரெஷர் அதிகமாக்கி சில நேரங்கள் என்னென்னா, லேண்டிங் மேலே போக போக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ப்ரெஷரை அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. கீழே இருக்கும்போது ஒரு ப்ரெஷரும், ஒரு 8000 10,000 அடி போனதுக்கப்புறம் ஒரு ப்ரெஷரும் மெயின்டைன் பண்ணணும். அப்படி மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் உள்ளே நாம் சரியாக சுவாசிக்க முடியும். உயரத்தில் போக போக என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சிஜனுடைய அளவு குறைஞ்சிடும், காற்றினுடைய அளவு குறைஞ்சிரும், நம்ம சுவாசிக்கிறதுல சிரமம் ஏற்படும். இப்போ இதை மெயின்டைன் பண்ணுறதுக்காக இவங்க ப்ரெஷர் சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
இதே மெத்தேடை தான் வாசி யோகத்திலையும் பயன்படுத்துகிறாங்க. வாசி யோகத்தில் எப்படி கேபின்குள்ளே ஒரே விதமான காற்று ப்ரெஷர் மெயின்டைன் பண்ணுறாங்களோ அதே மாதிரி அவர்கள் அந்த காற்றை உள்ளேயே அவங்க அந்த ப்ரெஷரை மெயின்டைன் பண்ணும்போது இந்த எனர்ஜி ஸ்டேபிளாக நிற்கிது. அப்போ குண்டலி ஏற்றுறது அப்படிங்கிறது ஒரு ரொம்ப ரொம்ப சாதாரணமான வேலை. அது வந்து ஒரு சுமை தூக்கு போகிற தன்னுடைய தலையில் சுமை தூக்கி வைக்கிற மாதிரி ரொம்ப ஈஸி, அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆனால் அதை அங்கேயே நிலை நிறுத்துவது அப்படிங்கிறது அசாதாரணம். அது எல்லாராலும் பண்ண முடியாது. அதற்கு அதில் ஆழ்ந்த அனுபவமும் அதில் நிறைய அவங்க ஆராய்ச்சி பண்ணியிருக்கணும். எனவே என்னுடைய வேலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை வந்து ஒரு புனிதமானவன், நான் ஒரு பெரிய ஆள் அப்படின்னு காட்டிக்கிறக்கோ, நான் ஒரு பெரிய ஆன்மீக தலைவர் அப்படின்னு சொல்கிறதுக்கோ எல்லாம் இல்லை. இங்கே என்ன இந்த இதை நான் ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மையோடு அணுகிறேன். இது எப்படி வேலை செய்யுது, இது எப்படி இயங்குது, இது எப்படி நிலைநிறுத்துகிறாங்க, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, இப்போ இருக்கிற மக்களுக்கு அப்டேட்டான வெர்ஷனுக்கு நாம் இதை எப்படி மாற்ற முடியும், இதெல்லாம் தான் என்னுடைய கோணம். இப்போ பிரபஞ்ச தியான மையத்தில் குண்டல் யோகம் எப்படி செய்யப்படுகிறது அப்படின்னா, ஏற்றுவதோ இறக்குவதோ கிடையாது. உங்களுடைய முனைகளை, உங்களுடைய எதிர்முனையும் நேர்முனையும் சரியான திசைக்கு நகர்த்துவதன் மூலம், ஏன்னா இது நம்முடைய வாழ்க்கை முறையால், நம்முடைய எண்ண ஓட்டங்களால், நம்முடைய மனதால் நகர்ந்து போயிடுச்சு. இதை மீண்டும் நம்ம அலைன் பண்ணுறது மூலம், நம்ம எங்கே என்ன பண்ணுறோம்னா அலைன் பண்ணுறோம், அவ்வளோதான். இப்போ நம்ம ஒரு கார் வாங்குகிறோம், கார் வாங்கி ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் ஓட்டுறோம். ஓட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டயர் ஒரு பக்கமாக தேய ஆரம்பிக்கும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வீலோட அலைன்மெண்ட் மாறி இருக்கும். இப்போ நாம் என்ன பண்ணுறோம், அதை கொண்டு போய் ஒரு ஒர்க் ஷாப்பில் கொடுத்து அலைன் பண்ணிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 4 சக்கரம் ஒரே மாதிரி தேயும். இப்போ வாழ்க்கையில் நம்முடைய சக்கரங்கள் பல நேரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சைடாக தேஞ்சிட்டே போகுது. ஒரு சைடாக தேஞ்சிட்டு போய் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா அது தாறுமாறாக வளைஞ்சு வளைஞ்சு ஓட ஆரம்பிச்சு. நம்முடைய வாழ்க்கை சீராக இல்லை. அதற்கு காரணம் இந்த சக்தியினுடைய ஃப்ளக்சுவேஷன். இதை நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த முறையை பயன்படுத்தி நாம் இந்த குண்டலினியை நிலை நிறுத்துகிறோம். எனவே குண்டலினி ஏற்றுவதோ குண்டலினி இறக்குவதோ யார் வேண்டாலும் செய்ய முடியும். ஒரு போர்ட்டர் கூட செய்ய முடியும், குண்டலினி ஏற்றுறதையும் இறக்குறதையும். ஆனால் நிலை நிறுத்துவது அப்படிங்கிறது எல்லோராலும் செய்யப்பட முடியாது. எனவே அதை தான் நாம் இங்கே செய்கிறோம். அப்போது இங்கே இருக்கக்கூடிய எல்லாமே மேக்னெட்டிக், எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃப்ரீக்குவென்சியில் இயங்குது. அந்த டியூனிங் மாறும்போது உன்னுடைய ஆசிலேஷன் மாறிடுது, அதனுடைய ஃபங்க்ஷன் மாறிடுது, அதனுடைய இயக்கம் மாறிடுது. அதை திரும்ப நீங்கள் சரியான நிலைக்கு கொண்டு வரணும்னா இந்த இரண்டு முனைகளையும் சரி செய்தால் போதுமானது. இப்போது ஒரு வீணை இருக்குது, வயலின் இருக்குது. அந்த வயலின்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சில நேரம் வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வரம் அவ்வளோ நல்லா இருக்காது, அபஸ்வரமாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த ரெண்டு முனையும் டைட் பண்ணுவாங்க.
டைட் பண்ணும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கம்பி நேரான உடனே அதிலிருந்து இனிமையான ஒலி கேட்கிறது. அதே தான் குண்டலினியும். குண்டலினியில் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, அந்த ரெண்டு முனையும் கொஞ்சம் லூஸ் ஆகிடுச்சு. அதனால் நடுவில் இருக்கிற கம்பி தொங்கி போச்சு. இதை நீங்கள் இதுக்குள்ளே நீங்கள் மேலே ஏற்றி அதுக்குள்ளே வாசிக்கலாம். வாசிக்க முடியாதுன்னு கேட்டால் வாசிக்கலாம், அது அவ்வளோ நல்லா இருக்காது. அப்போ அதை சரியாக முறையில் நல்லா டைட் பண்ணிவிட்டு அதன் பிறகு வாசித்தோம்னா நம்முடைய வாழ்க்கை அருமையான சங்கீதமாக இருக்கும். ஆனால் இப்போ நம்முடைய வாழ்க்கை அபஸ்வரமாக இருக்குது, சோக கீதமாக இருக்குது. இதை ஆனந்த கீதமாக மாற்றுவதற்கான ரகசியம் இதுதான். எனவே குண்டலினி ஏற்றுவது என்பது யார் வேண்டுமானாலும் செய்ய முடியும், நீங்களே செஞ்சுக்க முடியும், யாருமே வேண்டியதில்லை அதற்கு. ஆனால் நிலை நிறுத்துவது என்பது உங்களால் செய்ய முடியாது. அதற்கு வேறு சில தொழில்நுட்பம், டெக்னாலஜி தேவைப்படுகிறது. அந்த டெக்னாலஜி தெரிஞ்சவங்களை தான் நம்ம மாஸ்டர்னு சொல்கிறோம். குண்டலினி ஏற்ற சொல்லி தர்றவங்கள இல்லை. எல்லாரும் இப்போ என்ன நினைக்கிறாங்க, யாரோ ஒருத்தர் உங்களுக்கு குண்டலினி ஏற்ற சொல்லி கொடுத்துட்றாங்க, இவங்க போய் மற்றவங்களுக்கு ஏற்றி விட்டுட்டு எனக்கு நான் குருவாயிட்டேன்னு சொல்கிறாங்க. குண்டலினி ஏற்ற தெரிந்தவர் குரு அல்ல, அதை புரிஞ்சுக்குங்க. குண்டலினி நிலை நிறுத்துபவர் தான் குரு. எனவே எனக்கு குண்டலினி உங்களுக்கு நான் ஏற்றி விட என்னால் முடியும், வாங்க நான் ஏற்றி விடுறேன், நான் குருவாயிட்டேன் அப்படின்னு சொன்னால் நம்பி போகிறவங்க கதி அதோ கதி தான். எனவே குண்டலினி ஏற்ற தெரிந்தாலோ இறக்க தெரிந்தாலோ அவர் குருவாக முடியாது. அதை நிலை நிறுத்த வேண்டும், அதுதான் குரு. அந்த நிலை நிறுத்தும் டெக்னாலஜி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மூலாதாரம் என்ற தென் துருவத்தையும் உங்களுடைய ஆக்ஞா என்ற வடதுருவத்தையும் சரியாக டியூன் செய்யும்போது உங்களுடைய சக்தியானது ஒருமுகப்படுகிறது, உங்களது சக்தியானது ஷார்ப்பாக மாறுகிறது. அது மட்டும்தான் சரியான நிலையில் நின்று செயல்பட முடியும். மற்றபடி இதை டியூன் செய்யாத எந்த குண்டலினியும் சரியாக செயல்படாது. அதனால தான் நிறைய பேர் குண்டலினி யோகம் பண்ணுவாங்க, கொஞ்ச நேரம் இருக்கும், அப்படியே டவுன் ஆகி கீழே இறங்கி வந்துடும். அவர்களால் ரொம்ப நேரம் அந்த குண்டலினியில் நிறுத்த முடியாது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த பொலரேஷன் மாறி போகிறது தான். இதை சரியாக டியூன் பண்ண தெரிஞ்சிட்டா உங்களுடைய குண்டலினியை நீங்கள் ஒரே இடத்தில் ஒரே சீராக நிறுத்த முடியும். இதுதான் குண்டலினியை நிலைநிறுத்தக்கூடிய ரகசியம். அனைவருக்கும் நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.